ஈ போடுறோம். ஈக்கு போட்டு உயிரெழுத்து ஏதாச்சும் எழுத்து சேர்ப்போமா? இப்ப ஏ இருக்கா? ஏ போடுவோமா? இப்ப இது என்ன எழுத்து? உயிரெழுத்து. உயிரெழுத்துக்கு ஏ போடுறோம். ஏ போட்டா என்ன வரும்? இந்த ஈயையும் ஏ சேர்த்து சொல்லுவோம். அப்படியே சாதாரணமா சொல்லி பாருங்களேன். இந்த ஈயையும் ஏயையும் சேர்த்து சொல்லுங்களேன். இப்ப பாருங்களேன், ஈஏ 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 ஏ வருதா? அப்ப ஏ ஒத்த கொம்பு போட்டு ஏ. சரிங்களா? எங்கெங்கெல்லாம் ரெத்த கொம்பு போடுறீங்களோ அது பூரா நெடில். எங்கெங்கெல்லாம் ஒத்த கொம்பு போறீங்களோ அது பூரா குறில். சரிங்களா? எங்கெல்லாம் துணை எழுத்து வருதோ அது பூரா நெடில் அப்படின்னு வச்சுக்கிறோம், ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அப்ப இந்த உயிரெழுத்துக்களோடு இந்த மெய்யெழுத்துக்கள் சேர்கின்ற பொழுது குறில் நெடில் உருவாகிறது. சரிங்களா? அப்ப இத்த பாருங்களேன், இத்து இத்து கூட்டல த அ, இத்து கூட்டல் ஆ தா, இத்து கூட்டல் இ தி இத்தி சொல்றோமா? அதே மாதிரி இத்து கூட்டல் இ ஈ இத்தி. வருங்களேன், இந்த இத்து இருக்கு பாத்தீங்களா? இந்த இத்தை ஈயை சேர்த்து சொல்லுங்க, என்ன வரும்? தீ ஈ வருதா? அப்ப இத்தை ஈ சேர்த்துனா தீ.